nellai அரசு அருங்காட்சியகத்தில் இலவச ஓவிய பயிற்சி நிறைவு விழா. பயிற்சி பெற்றவர்களுக்கு சான்றிதழ். சர்வதேச அருங்காட்சியக தினத்தை முன்னிட்டு nellai அரசு அருங்காட்சியகம் கைத்தொழில் மற்றும் கைவினை கலைப்பொருட்கள் செய்வோர் நலச்சங்கத்தின் சார்பில் கடந்த 27ஆம் தேதி துவங்கி 3 நாட்கள் இலவச ஓவிய பயிற்சி முகாம் நடைபெற்றது. பீகார் மாநிலம் மிதிலா கிராமத்தில் பழங்குடி மக்கள் பயன்படுத்திய மதுபானி சுவர் ஓவியம், மகாராஷ்டிரா மாநிலம் தானே மக்களின் பழங்கால வார்லி ஓவியம் வரைவது குறித்து 60 பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்டது. நலச்சங்க தலைவி மங்களாதேவி, துணைத் தலைவர் உமா மகேஸ்வரி ஆகியோர் மாணவர்களுக்கு ஓவியம் வரைவது குறித்து பயிற்சி அளித்தனர். மாணவர்கள் வரைந்த மதுபானி வார்லி ஓவியங்கள் கண்காட்சி அருங்காட்சியகத்தில் அமைக்கப்பட்டது. ஓவிய பயிற்சி நிறைவு விழா, கண்காட்சி துவக்கு விழா நடைபெற்றது. மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு அதிகாரி ஜெகவீர பாண்டியன் கண்காட்சியை திறந்து வைத்தார். பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு அவர் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் கூடுதல் பொறுப்பு வகிக்கும் காப்பாட்சியர் சத்தியவள்ளி மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
என் பேர் விஜயர்ணி. நான் 7th முடித்து 8th போகிறேன். இக்னேஷியஸ் கான்வெண்ட்டில் படிக்கிறேன். இங்கே இந்த அரசு கவர்மெண்ட் மியூசியத்தில் வந்து இந்த மாதிரி பெயிண்டிங் இது இருந்துச்சு, கண்காட்சி வச்சுருந்தாங்க. இதில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். இங்கே இதில் வந்து மதுபானி பெயிண்டிங்கும் வார்லி ஆர்ட் பெயிண்டிங்கும் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது வந்து பழங்காலத்து பெயிண்டிங். இதை வந்து நான் அந்த பெயிண்டிங்கை நான் இன்னும் கொஞ்சம் வளர்த்துக்கிடுவேன். எனக்கு இந்த சான்றிதழ் கொடுத்தாங்க. இது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
என் பேர் சத்யா. நான் இப்போது 10th முடித்து 11th standard போகிறேன். நான் இப்போ திருநெல்வேலி கவர்மெண்ட் மியூசியத்தில் இப்போது 3 டேஸாக நடந்த ஓவிய பயிற்சியில் கலந்துட்டேன். இன்றைக்கி வந்து நிறைவு நாள். நிறைவு நாளாக நாங்கள் வரைஞ்ச ட்ராயிங் எல்லாத்தையுமே எக்ஸிபிஷன் மாதிரி வச்சாங்க. சீஃப் கெஸ்ட்லாம் வந்திருந்தாங்க. எல்லோரும் வந்து பார்த்தாங்க. இப்போது எனக்கு வந்து நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணி வெற்றிகரமாக இதை முடிச்சதுனால சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்குது. வார்லி பெயிண்டிங்கும் மதுபானி பெயிண்டிங்கும் சொல்லி தந்தாங்க. இதெல்லாம் பழங்கால ஓவியங்கள். வார்லி பெயிண்டிங்னா குகையில் தீட்டியிருப்பாங்கல்ல அந்த ஓவியங்கள். மதுபானி பெயிண்டிங்னா நார்மலாக சாரீஸ், பிளாங்கெட்ஸில் இருக்கிற மாதிரி பெயிண்டிங். இந்த பெயிண்டிங்லாம் ரொம்ப நல்லா சொல்லி தந்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
என் பேர் அனுஷியா. நான் வந்து நைன்த்து முடிச்சுட்டு டென்த்து போகிறேன். எனக்கு வந்து ஓவியம்னா ரொம்ப பிடிக்கும். அதை சொன்னனால எங்கள் அப்பா என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. இங்கே வந்து திருநெல்வேலியில் அருங்காட்சியகம் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து மதுபானி பெயிண்டிங்கும் வார்லி பெயிண்டிங்கும் சொன்னாங்க. அது வந்து சூப்பராக இருந்துச்சு. எனக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. நானும் சூப்பராக வரைஞ்சிருக்கேன். சீஃப் கெஸ்ட்டு தான் வந்து பார்த்தாங்க. நல்லா இருந்துச்சு. எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. பார்க்க நல்லா அழகாக இருந்துச்சு. எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சாமான் கடைசி எங்களுக்கு வந்து சான்றிதழ் கொடுத்து உற்சாகப்படுத்தியிருந்தாங்க.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.